எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 37 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படுவர் உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, frame சட்டகம். ஸோ அந்த ஃப்ரேம்குள்ளே நம்மளோட பேர், ஐடென்டி, ஃபேஸு எல்லாம் வரணும்னா நாம் ஒரு பெரிய இடத்துல ஒரு அவார்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன டேலண்ட் இருக்குது, நம்மள்ட்ட என்னென்ன டேலண்ட்டு திறமண்டு அலசி ஆராய்ஞ்சி நமக்குள்ளேயும் ஒரு டேலண்ட் இருக்கும், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்களை பற்றி யோசி திங்கப்படுவர் சார். உங்கள்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் தாங்க கண்டுபிடிக்கணும். நீங்களும் அந்த ஃப்ரேம்குள்ளே வரணும்னா அவார்டு வாங்கணும்னு காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிடுவீங்க, பிலீவ் பண்ணுங்கள். ஸோ நாமளும் அந்த ஃப்ரேம்குள்ளே வரணும், ஒரு அவார்டு வாங்கணுன்ட்டு நினச்சி ட்ராவல் பண்ணி பயணிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி. ஒரு மனிதன், ஒரு ஹியூமன் வந்து பர்சன் வெற்றி அடைஞ்சிட்டு பேசினானா அவனுக்கு மதிப்பு இருக்குது. தோல்வி அடைஞ்சிட்டு பேசினாலும் ஒரு சிலவங்க தான் ஏற்றுப்பாங்க, எல்லோரும் ஏற்றுக்க மாட்டாங்க. வெற்றி அடைஞ்சிட்டு பேசினா இந்த உலகமே ஏற்றுக்கும். நாமளும் அந்த ஃப்ரேம்குள்ளே, அந்த சட்டகத்துக்குள்ளே வரணும், நம்ம ஃபேஸ் கட் வரணும்னா நாமளும் ஏதாவது ஒரு சாதனை புரியணும், அவார்டு வாங்கணும், நல்ல வழியில் நேர் பாதையில் போகணும். பல பேருக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம் அப்படி இல்லாமல் நாமளும் ஏதாவது சாதிக்க பிறந்தோம் என்று ஒரு பாசிட்டிவாக இருந்து நம்ம க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இந்த கல்வியை சரியான வேலை பயன்படுத்துகிறவங்க சரியான வழியில் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களை பற்றி யோசி திங்கப்பட்டு என்னோடய சேனல் ஓரியன்டு, டாபிக் ஓரியன்டாக தான் நான் வந்து எடுத்துக்காட்டாக உங்களுக்கு எல்லா டாப்பிக்கும் வந்து மிங்கிள் பண்ணி பேசுகிறேன். ஸோ ஒரே மாதிரி பேசினா புரியாதுன்றதுக்காக தான் மிங்கிள் பண்ணி பேசுகிறேன். ஒரு டாப்பிக்கை வச்சு நீங்கள் எப்படி உங்களை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. அப்பப்போ கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். நல்லது பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் பொறுமையாக நடக்கும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். டக்குன்னு வந்து நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. டக்குன்னு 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 நடக்குமா எல்லா விஷயமும்?
கொஞ்சம் லேட்டாகும். நமக்கான ட்ரெயின் இந்த பிளாட்ஃபார்மில் நாம் நமக்கான ட்ரெயின் வரும்போது நம்ம நின்று தான் ஆகணும். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் நடக்கும். அந்த ஃப்ரேம்குள்ளே உங்கள் ஃபேஸ் வரணுமா இன்றைக்கே முடிவு பண்ணிக்கங்க. நீங்களும் ஏதாவது ஒரு சாதனை புரியணுங்க. லைஃப்பில் நிறைய விஷயம் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நீங்கள் ஐடி ரிலேட்டடாக போகணுனாலும் இருக்குது, ஏர்போர்ட் லைனில் போகணுமாலும் இருக்குது, டாக்டர், இன்ஜினியரிங், வாட்டவர் நீங்கள் என்ன மாதிரி ஆகணும்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்களோ அது மாதிரி ஆகிடுங்க. ஸோ உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்காது. மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று அப்போவே பாட்டாக எழுதியிருக்காங்க கண்ணதாசன் அவர்கள். ஸோ நீங்களும் ஃப்ரேமில் வரணும்னா சாதனை புரியணுங்க. நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம கற்றுக்க வேண்டியது. ஒரு மனிதன் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் டேலண்ட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த அலசி ஆராயிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள்கிட்ட திறமை இருக்கும், திறமை இல்லாமல் யாரும் கிடையாது. அதை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும், க்ரியேட் பண்ணிக்கணும், நீங்கள் தான் தக்க வச்சுக்கணும், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். கிடைக்கலன்னா வாய்ப்பை உருவாக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? ஃப்ரேம்குள்ளே வாங்க. என்னை மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் சும்மா கிடையாதுங்க. நீங்கள் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா மிக்க மிக்க மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. உங்களுக்காக தான் இந்த video போட்டிருக்கேன். மக்களே, மக்களுடைய செல்வன் மகேசன் செல்வன், மக்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. நீங்கள் நல்லது பண்ணிங்கன்னா அவங்க டாப் மோஸ்ட்டில் உங்களை போய் உட்கார வச்சுருவாங்க. இது உண்மையான ஒரு கருத்து, உண்மையான ஒரு நிகழ்ச்சி. See later, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். See later, உங்கள் சுகன்யா.